வெள்ளை ரோட்ல கருப்பு கார் ஓடுது, அது என்ன? கண். மேலே மேலே செல்லும், ஆனால் கீழே வரவே வராது, அது என்ன? வயது. காலையில் வந்த விருந்தாளியை மாலையில் காணவில்லை, அது என்ன? சூரியன். தொப்பென்று விழுந்தான் தொப்பி கழண்டான், அது என்ன? பனம்பழம். கேட்க ஒரு காதில்லை, பார்க்க ஒரு கண் இல்லை, பேச ஒரு வாய் இல்லை, என்னை தேடி வந்தால் நீதி உண்டு, நான் யார்? தராசு. அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன? தண்ணீர். கையும் இல்லை காலும் இல்லை, ஆனால் ஓடிக்கொண்டு இருப்பேன், நான் யார்? கடிகாரம். வெளியில் விரியும் வீட்டில் சுருங்கும், அது என்ன? குடை. தட்டு வீட்டுக்குள்ள முட்டு பலகை, அது என்ன? நாக்கு.